இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக தருவோம். So AI to KL calculations ஒரு 4-5 நாளாக வீடியோ போடலைங்க, இன்றைக்கி தான் போடுறோம். சரிங்களா? கொஞ்சம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 420. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 475, 398. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 20/2/2027 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 665, 237. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்தது, ஏன் நேற்று நம்ம வின்னிங் வீடியோ போடலிங்க. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வின்னிங் வீடியோ போடலைங்க, பட் இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம் என்ன மாதிரி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 037 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 037, 137, 937ன்னு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சரிங்களா, 2 2 7 வரும், எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னே சொல்லியிருந்தோங்க நம்ம. சரிங்களா? ஏன்னா அது 2 7 தான் வரும், எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. பிசி டைரெக்டாக பாஸ் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் சொன்ன அந்த போர்டு வந்து அப்படியே நமக்கு பாஸ் ஆகி கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம். சரிங்களா? எந்த மாதிரி சப்போர்ட்னா உங்கள்கிட்ட நம்ம காசோ பணமாக எதுவுமே எதிர்பார்க்காதுன்னு ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்போ அதில் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஸோ அப்போ தான் எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா, ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம 2-3 நாள் வீடியோ போடல, அதுக்காக தான் கமிட்மெண்ட் கேட்குறோம். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு கமிட்மெண்ட் ஆகி ரெகுலராக வீடியோ போடும். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட் பார்த்துடலாங்க. இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 7801 ஏ போர்டில், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7914, சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 34629ன்னு கொடுத்துருக்குங்க. மேக்ஸிமம் ரிப்பீட்டட் நம்பராகவே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம், 4 நாள் போடல. ஒரு நாள் கண்டினியூட்டி வந்தால் தான் சிங்கிள் போர்டு நமக்கு நல்லா அமையும் ஃபார்முலாவில். சரிங்களா? ஸோ அதனால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0 0 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 0 0 7 7 8 8 இப்படி எப்போ நம்ம டபுள்ஸ் கொடுக்குறோமோ அதில் தாங்க அப்படியே மேக்ஸிமம் அடிக்கும். அதனால் மீண்டும் மீண்டும் அதை நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே வந்து 7 8 9 சரிங்களா, ஒரு ரம்மி நம்பர் வந்துருச்சு 6 7 8ன்னு. ஸோ இந்த நம்பருக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கலாங்க. சரிங்களா? இந்த நம்பருக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கலாம், கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? 0வும் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 78, சரிங்களா, 99 98 இதை மேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த இதையும் மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ 0 7 0 8 0 9 மேட்ச் பண்ணல. உங்கள் கணக்கில் வந்து அதை எடுத்து மேட்ச் பண்ணி கீழே போட்டிருக்கோம் பாருங்கள். 0 7 0 8 மேட்ச் பண்ணியிருக்கோம். 83 73 84ங்க, 82 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக 2 போர்டு தட்டி தூக்குற மாதிரி தாங்க நமக்கு அமையும். ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஸோ ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, அப்படி நீங்கள் ஷேர் பண்ணும்போது ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேர் எடுக்கிறதுக்கும் ப்ளஸ் ஒரு MC number machine number வந்ததுக்கப்புறம் கொடுக்குற கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். MC guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்கணும்னா நம்ம சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க போதும். இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 0 2 சரிங்களா? அதிகப்படியான கணக்கில் 0 2 கொடுத்துருக்கோம். அதுக்கு சப்போர்ட் 9ஆம் நம்பர் போயிருக்கோம். இதுலேருந்து தான் நமக்கு 3D அமையணும் அந்த மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி முதல் நாள் போட்டதுனால இருக்கிற இந்த 2 நம்பர் ப்ளஸ் ஒரு சப்போர்ட் நம்பரோட முடிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ABC 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D number பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 9 8 8 0 71 சரிங்களா? 0 8 0 7 அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் இதுதான். சரிங்களா? 9 8 8 0 71 0 70. இந்த 0 70 நேற்றும் வந்திருந்தது. சரிங்களா? ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி 90 82, அதாவது 0 82ங்க. அதேமாதிரி 64 06, அடுத்து பார்த்தீங்கன்னா 397 020, சரிங்களா? இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், உங்களுக்கு தெரியும். அதனால தான் நம்ம 0 0வை அதிகப்படியான கணக்கில் நம்ம கொடுத்துருக்கோம். 820 உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 0 2 யூஸ் பண்ணிக்கலாம். மேலே நம்ம அதை கொடுக்கல, இங்கே சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 99 80ங்க, சரிங்களா? 99 80. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, 899, சரிங்களா? அது நம்ம கீழே கொடுத்துருப்போம், இருந்தாலும் நம்ம அதை சொல்லலாம், சரிங்களா? அதேமாதிரி தான் 299ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 58 161ங்க, சரிங்களா? இந்த 161 உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? நம்ம டெய்லி guessing பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றும் இல்லைங்க, நேத்தி guessing அதுக்கு முந்தின நாள் guessing ரெண்டும் கம்பேர் பண்ணி இதில் இருக்கிற நம்பரை மட்டும் நீங்கள் எந்த நம்பர் மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி எடுத்தீங்கன்னா 3D கண்டிப்பாக பாஸ் ஆகும், சரிங்களா? 338. அதேமாதிரி 30 15 0 15ங்க, சரிங்களா? 0 1ன்ற பேர் அதிகமாக வருது, நம்ம மேலே அது கொடுக்கல, பட் இருந்தாலும் இங்கே எழுதுகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி மிஸ் எடுக்க சொல்கிறோம், 5 நம்பர் எடுக்க சொல்கிறோம், ஸ்க்ரீன்ஷாட்டையும் இதையும் வச்சு. 3 7 7 7 7 கண்ணு இருக்கட்டுங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் மேலே கொடுத்துருக்கோம், மொதல் நம்பராக கொடுத்துருக்கோம். எப்படி 899 கொடுத்துருந்தோமோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 499 இருக்குது, சரிங்களா? அதை சொல்லியிருந்த நம்பர் 499 899 678 இப்போ தான் அடிச்சிச்சு. ஸோ மீண்டும் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப அதிகம்தான், சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதனோட இது பாக்ஸில் ஏதாவது வரலாம். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மிஷின் நம்பரை வச்சு அதை நம்ம கால்குலேட் பண்ணி எந்த போர்டில் எது வருதுன்ற மாதிரி நம்ம கொடுக்கலாம். 161 கொடுத்த மாதிரி 118, சரிங்களா? 1 1 பேரில் இங்கே ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 0 29ங்க, 0 29 422ன்னு இருக்குது, சரிங்களா? 422 458. ஸோ இந்த 85ன்ற பேர் ஒரு பேர் இருக்குது. இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், சரிங்களா? அது வந்திருக்கு, அதுக்காக சொல்கிறோம். ஸோ 2 2 பேரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா 7 7 வரப்போ அதனுடைய பவர் 2 2 வரலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 057, சரிங்களா? இந்த மாதிரி தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு. மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு ரெக்வஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing, ஏன்னா நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, ஃபேஸ்புக் குரூப்லேயும் சரி, நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 பேர் எடுக்க முடியும். அடுத்தது மிஷின் நம்பர் guessing வந்தப்புறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.